ஹாய் மக்களே, welcome to Chellakutty Home. நிறையா நம்ம கெமிக்கல் hairdye use பண்ணியிருப்போங்க. ஆனால் இயற்கையாக நம்ம hairdye இது வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ அது எப்படி செய்யுதுன்னு கூட நம்மளுக்கு தெரிஞ்சிருக்காது. இது நம்ம எப்படி பயன்படுத்துறது, இது எப்படி செய்யறது அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் சொல்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போது இதில் ரெண்டு பொருள் நமக்கு ரொம்ப முக்கியமானது. ஒன்று முருங்கைக்கீரை, அதை நல்லா வந்து காய வச்சு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் வெயிலில் காய வைக்கக்கூடாது, நிழலில் காய வச்சு எடுத்துக்கோங்க. இது கூடயே வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் நம்ம எடுத்துக்கணும். இது எல்லாமே நம்ம காய வச்சு எடுத்து இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போது இந்த கருவேப்பிலையும் நம்ம முருங்கை கீரையை வச்சு தான் நம்ம hairdye வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோங்க. இது வந்து கெமிக்கல் கிடையாது, எல்லாமே இயற்கையான முறையில் செய்கிறனால நம்ம முடியில் வந்து எந்த வித பிரச்சனையும் வராது. மேலும் மேலும் நரைமுடி அதிகரிக்காமல் பார்த்துக்கும். இப்போது ஒரு பாத்திரத்தை நம்ம எடுத்துக்கலாம். இதில் வந்துட்டு அரை கைப்பிடி அளவுக்கு முருங்கைக்கீரை நம்ம சேர்த்துக்கலாங்க. இது கூட நம்ம சேர்த்துக்கிறது ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை எடுத்துக்கலாம். கருவேப்பிலையும் முருங்கைக்கீரையும் நம்ம சேர்த்து செய்கிறப்போ நம்மளோட முடி வந்து நல்லா கருமை அடையும். அது மட்டும் இல்லாமல் முடிக்கு ரொம்ப தெம்பு கிடைக்கும். எப்படி நம்ம வந்து சாப்பிட்ற விஷயத்தில் நம்ம கரெக்டாக அயன் சத்துள்ள பொருளை எடுத்துக்கிறோமோ அதே மாதிரி தான் நம்ம முடிக்கு வந்து அயனுள்ள பொருள் எடுத்துக்கிட்டோம்னா நல்லா வந்து முடி கருமையாக மாறுறது உங்களுக்கு கண் கூட பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது கூடயே நம்ம சேர்க்கக்கூடியது ரோஸ்மெரியை வந்து நான் இது கூட சேர்க்க போகிறேன். இது வந்து நாட்டு மருந்து கடைகளிலே கிடைக்குங்க. ரோஸ்மெரி வந்துட்டு நம்ம எண்ணெயில் காய்ச்சி பயன்படுத்துறதும் ரொம்ப நல்லாயிருக்கும். வெந்தயம், ரோஸ்மெரி, அதே மாதிரி முருங்கை இலை, கருவேப்பிலை, இது எல்லாமே எண்ணெயாக காய்ச்சி நம்ம பயன்படுத்துறது அதுவுமே நல்லா ரிசல்ட் கொடுக்கும். அதை விட பார்த்திங்கன்னா ஹேர் டையாக நீங்கள் வந்து நிறைய பேர் கேட்குறீங்க. Hair டையாக பயன்படுத்துகிறப்போ கெமிக்கல் இல்லாமல் நம்ம இயற்கையான முறையில் எப்படி பயன்படுத்துறதுங்கிறத இந்த வீடியோவில் நான் சொல்லிகிட்ருக்கேன். இப்போ இது எல்லாமே நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம போட்டிருக்கிற பொருள் பார்த்திங்கன்னா 4 பொருள் தான் சேர்த்துருக்கோம். முருங்கை இலை, கருவேப்பிலை, அதே மாதிரி வெந்தயம், கொஞ்சம் ரோஸ்மேரி, இது எல்லாமே நம்ம சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இதை வந்து நம்ம வறுக்கிறப்போ ரொம்ப புகை கிளம்பும். அதுக்கு பதிலாக நம்ம என்னென்னா தட்டை வச்சு மூடிட்டோம் அப்படின்னா சிம்மில் வச்சு கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி கருப்பாக வந்துடும். அந்த சமயத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. இது நல்லா ஆற விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு கரண்டியை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து உங்களுக்கு கருகருன்னு வந்திருக்கு. இந்த சமயத்தில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடணும், புகை அதிகமாக வருது. இப்போது அதே தட்டை வச்சு கூட நீங்கள் மூடி வச்சு ஃபுல்லாக நீங்கள் ஆற விட்டுட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்துருங்க. இதை வந்து நம்ம நல்லா பொடிச்சு எடுத்துக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா இடி உரல்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் தான் வந்து நான் வந்து நல்லா அரைச்சிக்க போகிறேன். நீங்கள் மிக்சி ஜாரில் வச்சு கூட அரைச்சிக்கலாங்க. இப்போ இது எல்லாமே இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. பாருங்கள் எந்த அளவுக்கு கலர் வந்து கருப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போது இது நம்ம இன்ஸ்டண்ட்டாக பயன்படுத்துறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கெமிக்கல் ஹேர் டையாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு அந்த கருப்பு தன்மை நீங்கள் தலையில் அப்ளை பண்ண உடனே உங்களுக்கு போகவே போகாது. ஆனால் இது அப்படி கிடையாது. நீங்கள் தலையில் அப்ளை பண்ணுறப்போ வந்து தேவையான டைமில் வந்து நீங்கள் இதை எடுத்து அப்ளை பண்ணிக்கலாம் இன்ஸ்டண்ட்டாக. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா குளிச்சா போயிடும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம இதை ஃபஸ்ட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கலாங்க. சலிச்சு எடுத்துகிட்டு இதில் நீங்கள் விளக்கெண்ணெயோ இல்லை தேங்காய் எண்ணெயோ ஏதாவது சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், எனக்கு தேவையான அளவு நான் சலிச்சு எடுத்திருக்கேன். இதை நீங்கள் மொத்தமாக சலிச்சு ஒரு ஏர்டைட் பாக்ஸில் வந்துட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட எடுத்து வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்க தேவையில்லை, வெளியிலே வச்சுக்கலாங்க. இப்போது எனக்கு தேவையானதை நான் எடுத்திருக்கேன். இப்போது இதில் நான் வந்துட்டு தேங்காய் எண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்க போகிறேன். தேங்காய் எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா சாதாரண தேங்காய் எண்ணெய் கிடையாது, செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயாக இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். அப்படி இல்லைன்னா நீங்கள் விளக்கெண்ணெய் கூட எடுத்துக்கலாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வேஸ்லின் கூட இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு தலையில் எங்கெல்லாம் வந்து நரைமுடி இருக்கோ அங்கெல்லாம் நீங்கள் இன்ஸ்டண்ட்டாக அப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் தலையில் வந்து எண்ணெய் வச்சுட்டு இது நீங்கள் அப்ளை பண்ணிவிட்டு தலை சீவுறப்போ உங்களுக்கு கொஞ்சம் கூட நரைமுடி வெளியே தெரியவே தெரியாது. இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் கெமிக்கல் hairdye நீங்கள் எவ்வளோ தான் யூஸ் பண்ணிகிட்டே வர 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 உங்களுக்கு நரைமுடி அதிகமாக வரும். அது மட்டும் இல்லாமல் ஒரு காலகட்டத்தில் ரொம்ப வருஷம் நீங்கள் அப்ளை பண்ணிகிட்டே இருக்க உங்களுக்கு கேன்சர் வரதுக்கு கூட வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதனால் இயற்கையான முறையில் நம்ம பயன்படுத்துகிறப்போ நம்ம ஆரோக்கியமாகவும் இருக்க முடியும். அதே சமயம் நம்ம வந்துட்டு நமக்கு கொஞ்சம் திருப்தியாகவும் இருக்கும். இயற்கையாக நம்ம வந்து அப்ளை பண்ணுறோம், நமக்கு எந்த ப்ராப்ளமும் இல்லை அப்படிங்கிறத வந்து நம்ம கொஞ்சம் திருப்தியாக இருப்போம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கெல்லாம் வந்து நரைமுடி இருக்கோ அங்கெல்லாம் வந்து நான் டச்சப் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இது நம்ம காய வச்சிட்டோம் அப்படின்னா நம்ம கையிலலாம் ஒட்டாதுங்க. ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நீங்கள் தொட்டு பாருங்கள், கொஞ்சம் கூட ஒட்டவே ஒட்டாது. நான் எப்படி அப்ளை பண்ணுவேன்னா தலையை வந்து ட்ரையாக இருக்கிறப்போ அப்ளை பண்ணுவேன். சமயத்தில் வந்து எண்ணெய் வச்சுட்டு கூட அப்ளை பண்ணுவேன். தலை சீவிட்டு நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு மறுபடியும் அந்த சீப்பரெல்லாம் ஒட்டாமல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இப்படிலாம் செய்ய சுத்தமாக டைம் இல்லைன்னு சொல்கிறவங்க வந்துட்டு நம்மக்கிட்ட சர்தாஜ் ஹெர்பல் Hair ஆயில் இருக்குது. 30 மூலிகைகள் வந்து சேர்த்து நம்ம காய்ச்சிறது. அந்த மாதிரி நம்ம எண்ணெயாக பயன்படுத்துகிறப்போ படிப்படியாக நம்மளோட நரைமுடி வந்து கருமையாக மாறிட்டு வர்றது உங்களால் கண்ணால் பார்க்க முடியும். வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Chellakutty home channel subscribe பண்ணிவிட்டு ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.